Hello everyone, welcome to Time Review. இந்த வீடியோவில் யூடியூப் ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனில் ஃபேமிலி பிளான் எப்படி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதில் நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் உங்கள் மொபைலில் கூட யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா ரைட் சைடில் கீழே ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதே நேரம் மேலே செட்டிங்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பர்ச்சேஸ் அண்ட் மெம்பர்ஷிப்ஸ் இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லேர்ன் மோர் அப்படின்ற கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ரீமியம் பிளான்ஸ் எல்லாமே வரும். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 பிளான்ஸ் இருக்கும். Individual, family, 2 person and student, இப்படி 4 பிளான்ஸ் இருக்கும். இண்டிவிஜுவல் அப்படின்றது ஒரே ஒரு மெயில் ஐடி மட்டும் தான் அக்சஸ் பண்ண முடியும். ஃபேமிலி பிளான் அப்படின்றது 5 மெயில் ஐடி வரைக்கும் அக்சஸ் பண்ணலாம். 2 பர்சன் அப்படின்றது 2 மெயில் ஐடியும், ஸ்டூடெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆஃபர். இது ஸ்டூடெண்ட்ஸ் மெயில் ஐடி இருந்தால் நம்ம அக்சஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஃப்ரீ ட்ரையல் இருக்குது. ஸோ நீங்கள் எது சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மாதத்துக்கு ஃப்ரீ அப்படின்னாலும் இது வந்து ஆட்டோ பே பேமெண்ட் மெத்தடில் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மந்த் ஃப்ரீனாலும் அடுத்த மந்த் நீங்கள் ஆட்டோ பேவை கேன்சல் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா எவ்ரி மந்த்தும் சேம் டேட்டில் அந்த அமௌண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரீ ட்ரையல் மட்டும் ஒரே ஒரு மாதம் மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே நீங்கள் வந்து ஆட்டோ பேவை கேன்சல் பண்ணி அன்வான்டாக மணி டெபிட் ஆகிறத நம்ம தவிர்த்துக்கலாம். அண்ட் ஆட்டோ பே எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த 1 மந்த் ஃப்ரீ ட்ரையலில் ஃபேமிலி பிளான் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா 299 பார்த்தீங்கன்னா per month and first trial month பார்த்தீங்கன்னா 0. அதாவது இந்த ஃப்ரீ ட்ரையல் சூஸ் பண்ணுற இந்த தேதியிலிருந்து அடுத்த மாதம் வரைக்கும் எந்த சார்ஜும் கிடையாது. அடுத்த மாதம் இதே தேதியில் இந்த 299 அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆட்டோ பே லிங்க் பண்ணுறதுக்காக இந்தியன் ருபீஸில் 2 ரூபாய் எடுத்துப்போம்னு சொல்கிறாங்க. அண்ட் அது 10 டேஸ்க்குள்ளே ரிட்டர்ன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்டோ பேவை நம்ம எப்போ வேணால் கேன்சல் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னாலும் கூட அந்த டேட் வர்றதுக்கு ஒரு 7 நாள் முன்னாடியே நமக்கு ரிமைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பேமெண்ட் மெத்தட். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட யூடியூப் அண்ட் கூகுள் பே ரெண்டுக்கும் ஒரே மெயில் ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக பேமெண்ட் மெத்தட் எல்லாமே காட்டும். இதில் எதை வேணால் சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பே வித் யூபிஐ அப்படின்னு சொல்லி அதர் பேமெண்ட் ஆப்ஸ் எல்லாமே காட்டுவாங்க. ஸோ இதில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணிவிட்டு அட் the same time அதை பேமெண்ட்டுக்கு அப்டேட் பண்ணணும். அப்டேட் அப்படின்ற கிளிக் பண்ணிங்கன்னா அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய பேமெண்ட் ஆப்புக்கு ரீடைரக்ட் ஆகும். அதில் உங்களுடைய payment UPI ID PIN number enter பண்ணி ஆட்டோ பேவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு 2 ருபீஸ் எடுத்துப்பாங்க. ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதும் மெயில் வந்துடும். அட் the same time யூடியூப்லேயுமே payment successful அப்படின்னு சொல்லி வந்துடும். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தர் பர்ச்சேஸ்க்கு உங்களுடைய ஆத்தென்டிகேஷனை ரெக்வயர் பண்ணலாமான்னு கேட்குது. ஸோ கண்டிப்பாக எஸ் ஆல்வேஸ் அப்படின்றத கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேக்கப் பேமெண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் வந்து நோ thanks click பண்ணிங்க அப்படின்னா பேக் வந்துடும்.
ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் ப்ரீமியம் அக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Welcome, enjoy ad free YouTube music and originals. Next இந்த இடத்துல யூடியூப் பதவி ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பொதுவாக என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஷோ ஆகுது. வீடியோஸ்லேயும் எந்த ஆடும் வராது. நெக்ஸ்ட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸில் பர்ச்சேஸ் அண்ட் மெம்பர்ஷிப்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா யூடியூப் ப்ரீமியம் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஷேரிங் செட்டிங்ஸ்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வரும். அதாவது 5 பேர் வரைக்கும் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கண்டினியூ கிளிக் பண்ணோம். அதில் இது மாதிரி கிரியேட் ஏ ஃபேமிலி குரூப் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ கண்டினியூ அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது எதுக்கு இந்த அளவு கேட்குது அப்படின்னா நம்ம நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜில் கூட இன்விடேஷன் அனுப்ப முடியும். அதுக்கான பர்மிஷன் தான். நீங்கள் அக்சஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்கள் கான்டாக்ட் எல்லாமே காட்டும். ஸோ இதில் நீங்கள் எதாவது சூஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய மெயில் ஐடி என்டர் பண்ணி மெயில் மூலமாகவும் இன்விடேஷன் அனுப்பலாம். ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 5 பேருக்கு நம்ம இன்விடேஷன் அனுப்ப முடியும். அவங்க இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணதும் நம்முடைய ஃபேமிலி குரூப்பில் ஆட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு யூடியூப்பில் ப்ரீமியமில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே அவங்களும் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் எப்போவாவது ஒரு அக்கௌண்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும், புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட செட்டிங்ஸில் பர்ச்சேஸ் அண்ட் மெம்பர்ஷிப்ஸ் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா யூடியூப் ப்ரீமியம் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஷேரிங் செட்டிங்ஸ் சொல்லி எடிட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பேர்த்து இன்வைட் பண்ணிக்கிறீங்க, அதில் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இன்வைட் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். இதில் யாரை ரிமூவ் பண்ணணுமோ அவங்களுடைய நேமை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரிமூவ் மெம்பர் அப்படின்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ணி அவங்கள ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ரிமூவ் பண்ணவங்களுக்கு பொதுவாக இன்னொரு இன்விடேஷன் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். ஸோ அதை கிளிக் பண்ணி இன்னொரு புது மெம்பரை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம யூடியூப் ப்ரீமியம் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்தோம். நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம பண்ண ஆட்டோ பே பேமெண்ட் அதை எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த ஆட்டோ பேவை பேடிஎம்மில் பண்ணியிருக்கேன். அதில் எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் கூகுள் பே அல்லது PhonePe இதில் நீங்கள் ஆட்டோ பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது அண்ட் இந்த வீடியோட எண்டு கார்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பேடிஎம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் டப்ல ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா யூபிஐ அண்ட் பேமெண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா யூபிஐ ஐடி, பேங்க் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வரும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுதான் ஆட்டோ பே. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்ம யூடியூப் அல்லது வேறு எந்த கூகுள் ப்ராடக்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் அது பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே அப்படின்ற பேரில் தான் வந்து அக்சஸ் ஆகும். அதை கேன்சல் பண்ணுறதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். எவ்வளோ பேமெண்ட் அந்த ஃபுல் இன்ஃபர்மேஷன் வரும். அதில் கீழே லாஸ்ட்டாக pause automatic payment and cancel automatic payment அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. பாஸ் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் அப்படின்றது டெம்பரரி, எனக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு எனக்கு இந்த யூடியூப் ப்ரீமியம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த டேட் வரைக்கும் நாம் இதை வந்து பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த பணமும் எடுக்காது. அந்த டைம் முடிஞ்சதும் மறுபடியும் பணம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து டெம்பரரி. பர்மனெண்ட்டாக எனக்கு இது வேண்டவே வேண்டாம், கேன்சல் பண்ணணும் அப்படின்னா கேன்சல் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக இதை நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ரீசன் கேட்கும். ஸோ இதில் நமக்கு எது ஓகே அப்படின்னு தோணுதோ அந்த ரீசன் சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா அகெயின் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறீங்களான்னு கேட்கும். பட் நம்ம கேன்சல் தான் பண்ணுறோம். ஸோ கேன்சல் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா அகெயின் கன்ஃபர்மேஷனுக்காக கேன்சல் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் சொல்லி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டுக்காக கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுடைய யூபிஐடி என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை என்டர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் கேன்சல் ஆயிரும். இதுக்கப்புறம் எந்த ஒரு அமௌண்ட்டும் இந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டுக்கு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் YouTube premium 1 month free trial family plan எப்படி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அதோட ஆட்டோபே பேமெண்ட்டை எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.